ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ மீன் வலை எடுக்க போகிறாங்க. ஆக்சுவலி என்ன மீன் மாட்டிக்குதுன்னு தெரியல, அது பார்க்க போகிறாங்க இப்போ. இவர் தான் ஆனந்த், இவர் தான் வந்து வலையெல்லாம் எடுக்க போகிறாரு. சிகரெட் குடிச்சிக்கிட்டே பார்க்குறாரு.
அங்கேருந்து வலையை பாருங்க அப்படியே.
அப்படியே எங்கே பாருங்கள், வலை ஏரி ஃபுல்லாக வலையாக போட்டிருப்பாங்க.
எல்லாம் நெட்டும்.
ஏன்னா இந்த நெட்டும் வலை தான்.
பார்த்தீங்க உயிர் மீன்.
சொல்லுங்கள்.
சேலம் அம்மாப்பேட்டை என்ன உயிர் மீன் கிடைக்குங்க இங்கே.
நம்ம இயற்கையற்ற முறையில் பண்ணுறாங்க இவங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், வாங்க வாங்குங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவர் ஒருத்தராக சிங்கிள் ஆளாக பண்ணுறாரு. இன்னொருத்தர் அங்கே பாருங்கள், மீன் வெட்டுற இடம், அதான் அந்த ஸ்பாட்டு தான் மீன் வெட்டுற இடம் ஸ்பாட்டு பார்த்துக்கோங்க. அம்மாப்பேட்டை லேக் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வாக்கிங் நிறைய பேர் வருவாங்க. கொஞ்சம் வாக்கிங் போகிறவங்கள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் எடுக்கிறது நான் போடுறேன். மீன் எடுத்து எப்படி பிடிக்கிறாங்க இதெல்லாம் போடுறேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தூங்காமல் நைட்டு பகலாக தூங்காமல் இதெல்லாம் வேலை பண்ணுறாங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.